வாழ்க்கை வரலாறு எப்படின்னா, இவங்க பிறந்த காலத்துல நிறைய தர்காக்கள் இருந்துச்சு. அந்த சவுதி, இப்ப இருக்க சவுதியில நிறைய இடங்கள்ல, ஏன் மஸ்ஜிதுல் ஹரம்ல கூட தர்கா வச்சிருந்தாங்க. அந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் உம்ரா போயிட்டு வர முடியாது. நீங்க வயசான ஆள்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, முன்னாடி உம்ரா போறவனுக்கு கஃன் கூடிய துணியெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கஃன் துணியை கையில கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா திருப்பி வர மாட்டாரு. ஏன்னா அந்த காலகட்டத்துல அம்னு கிடையாது, அம்னா அமைதி. ஏன்னா வழிபோக்கர்கள் கொள்ளையடிக்கக்கூடியவங்க அதிகம். உம்ரா போறான்னா சொல்லி முடிஞ்சது, அவன் திரும்பி வர்றது சிரமம். அப்படி இருந்த காலகட்டம் எங்க பார்த்தாலும் ஷிர்க். மக்கால, மதீனால எல்லா இடத்துலையுமே தர்கா கோஷ்டிகள். அந்த காலகட்டத்தில் முஹம்மது பின் அப்துல் வஹாப் வந்து நிறைய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு, தலபுல் இல்மோட அடிப்படை என்னதுன்னா, கல்வியை கற்றுக்கொள்வது அடிப்படை ரிஹ்லா, பயணம் செய்வது, பயணம் செஞ்சு கல்வி கற்றுக்கொள்ளணும், அதுதான் அடிப்படை. ஒரே இடத்துல இருந்து கல்வி கற்றுக்கொள்றது இல்லை, பயணம் செய்யணும். அதுக்காக நிறைய நாடுகளுக்கு இமாம் அல் புகாரியோடைய ஆசிரியர் மட்டும் 1200க்கு மேல பல நாடுகளுக்கு அவங்க பயணம் செஞ்சாங்க, பல ஆசிரியர்கள்ட்ட படிச்சாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இதெல்லாம் படிச்சுட்டு வந்து தர்கா போகக்கூடாது, இறந்தவர்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, அறுத்து பலியிடக்கூடாது, அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்யக்கூடிய இபாதத்தை அல்லாஹ் ஒருவனுக்கு தான் செய்யணும், மற்றவர்களுக்கு செய்வது ஷிர்க் அப்படிங்கிற அடிப்படையில தான் கிதாபு தௌஹீத் எழுதுறாரு. கிதாபு தௌஹீத் அதன் அடிப்படையில் தான் இந்த புத்தகங்கள் எழுதுறாரு. அதுல அடிப்படையில் தான் கஷ்பு ஷுப்ஹாத், நம்ம போன கிளாஸ்ல படிச்சு முடிச்சோம் தெரியுமா, கஷ்பு ஷுப்ஹாத் அதை எழுதினார், தர்காவுக்கு போறதை பத்தின விஷயங்கள் ஃபுல்லாமே. அதே போல கெபாயிர், கிதாபுல் கெபாயிர் நிறைய. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சீரா முக்தஸரா எழுதுனாங்க, சுருக்கமான வரலாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு எழுதுனாங்க. அதே போல ஜாதுல் மஆத் இப்னு கைம் அல் ஜௌசியோட இப்னு கைமுடைய கிதாபை சுருக்கம் இது பண்ணாங்க. அவங்களுடைய புத்தகங்கள் நிறைய. அப்போ அவங்க அந்த தாவாவை மேற்கொள்ளும் போதும் அந்த நாட்டை, அந்த ஊரை விட்டு என்ன செய்யறாங்கன்னா, அப்போலாம் குறுநில மன்னர்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்த விட்டு அவங்கள வெளியேற்றுறாங்க, அவங்க வெளியே செய்யறாங்க. அப்புறம் ஒவ்வொரு இடத்துலயா போய் கடைசியில் ரியாதுக்கு வர்றாங்க. ரியாதுல யார் இருக்காங்கன்னா முஹம்மது பின் சவுத், ஆலு சவுதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, சவுது குடும்பங்கள். இன்னைக்கும் யார் ஆட்சி செய்யறா? சவுது குடும்பங்கள் தான் ஆட்சி செய்யுது. அவங்க தான் ஆலு சவுது, முஹம்மது பின் சவுத். அவங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க இவங்களுக்கு. அப்போ இவங்களுடைய தாவாவை அவங்க ஏத்துக்கிறாங்க, ஒளிமார்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு. முழுக்க முழுக்க அன்னைக்கு இருந்த எல்லா தர்கா நடக்கக்கூடிய அனைத்து அனாச்சாரங்களையும் அடைச்சு ஒடிச்சாங்க. இராணுவ பலத்துல இவங்க இருந்தாங்க. யாருன்னா முஹம்மது பின் சவுதுடைய ஆட்சி. தீனுடைய விஷயத்துல ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் பார்த்துக்கிட்டு, அப்போ அப்படியே ஒவ்வொரு இடமா கைப்பற்றி கைப்பற்றி ரியாதுல இருந்து மக்கா, மதீனா எல்லாத்தையும் இவங்க கைப்பற்றி அந்த ஷிர்கியுடைய வாடையை இல்லாம ஆக்குனாங்க. அப்போ இது வந்து யார்களுக்கு பிடிக்கல? தர்கா கோஷ்டிகளுக்கு பிடிக்கல. அதனால என்ன, வஹாபுடைய கூட்டம். ஏன் நம்ம என்ன செய்வோம், தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவோம். இவங்க ரொம்ப பாடுபட்டது என்னது, தர்கா. அங்க இருந்த அனாச்சாரங்கள் எல்லாத்தையுமே அழிச்சாங்க. முக்கியமான கிதாபுடைய முக்கியமான கிதாபு கிதாபு தௌஹீத், எல்லாரும் படிக்க வேண்டிய புத்தகம். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சா சவுதுங்கிற ஒரு ஆட்சி, சவுதியா, அதான் சவுது, முதல் சவுதுன்னு சொல்லுவாங்க. முதல் சவுது வந்துச்சு, வீழ்த்தப்பட்டுச்சு. திருப்பி ஒருக்க போர் வந்து வீழ்த்தப்பட்டுச்சு, திருப்பி வந்துச்சு. அது வரலாறு. அப்போ அந்த சவுதி உருவானது இப்படித்தான். அங்கே நிறைய ஃபித்னாக்கள் இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க சவுதியில தனியாக ஒரு பெண்ணு நடந்து போகலாம். நீங்க உம்ரா போறீங்கன்னா அமைதியான முறையில போயிட்டு அமைதியான முறையில வந்துடலாம். முன்னாடி எப்படி இருந்துச்சு? போனா வர முடியாது. இன்னைக்கு போறவங்களுக்கு கஃன் துணியை கொடுத்து விடுறாங்களா? கிடையாது. கொண்டு வான்னு சொல்றாங்க. ஜம்ஜம் தண்ணி கொண்டு வா, பேத்தம்பழத்தை கொண்டு வா. ஏன் ரிட்டர்ன் வந்துருவான். எனக்கு தங்கம் வாங்கிட்டு வா, எனக்கு அதை வாங்கிட்டு வா. முன்ன மாதிரி கஃன் துணியை கொடுத்து விடல. அம்னு வஸ்ஸலாம், இந்த அமைதி இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய நியமத்துல பெரிய நியமம். இந்த மக்கா மதீனா யோசிச்சு பாருங்க, உலகத்துல ஏதாச்சும் ஒரு கண்ட்ரியில, மிஸ்ர்லையோ இல்லை பாலஸ்தீனத்துலையோ அல்லது மற்ற இடங்கள்லையோ இருந்துச்சுன்னா இந்த அமைதி அங்க கிடைக்குமா? இங்க மன்னராட்சின்னு இருக்கு, நம்ம என்ன செய்யறோம்? வாய்க்கு வந்தபடி பேசுறோம், வாய்க்கு வந்தபடி பேசுறோம். மற்ற நாடுகள்லாம் டெமோக்ராசி, அந்த அரசியல் தான். அங்க என்ன நடக்கு? போர் நடக்கு, போராட்டம் நடக்கு. நீங்க சவுதியில எங்க ஆட்சிக்கு எதிராக போராட்டத்தை பார்த்தீங்க, அது மக்களுக்கு எந்த அளவுக்கு பயத்தை ஏற்படுத்தும். இப்போ அல்லாஹ் எங்க மக்கா மதீனா வைக்கணுமோ அங்க கரெக்டா மக்கா மதீனா வச்சிருக்கான். அந்த அமைதி அங்க மதீனாவை மாதிரி ஒரு பூமி உலகத்திலே கிடையாது. ரொம்ப அமைதியான பூமி. அங்க இருந்தவங்களுக்கு அது அந்த இது தெரியும். அல்லாஹ்வுடைய நியமத்துல பெரிய நியமத்து அந்த அம்னு பாதுகாப்பு. அப்போ இவங்க அந்த அவங்களுடைய உதவியின் மூலமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்குறான். 1206ஆம் ஆண்டு ஹிஜ்ரியில இவங்க என்ன செய்யறாங்கன்னா இறந்து போறாங்க. அவங்களுடைய அன்னைக்கு போட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இன்னைக்கும் நிறைய சட்டங்கள் இருக்குது. அவங்க ஆலு சவுத், முஹம்மது பின் சவுதோட போட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலேயே இன்னைக்குமே நிறைய சட்டங்களை அவங்க ஃபாலோ பண்றாங்க. மாணவர்களுக்கு முக்காஃபா கொடுக்கறது, ஸ்டைஃபண்டு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் முஹம்மது பின் அப்துல் வஹாபுடைய காலத்திலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க வந்து சரியான பாதையில மன்ஹஜில் இருந்ததுனால, அவங்க Dawah வந்து கல்வியின் ரீதி அமைஞ்சதுனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தார். ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவங்களுடைய வரலாறு படிச்சோன்னா பெரிய ஒரு படிப்பினை நமக்கு இருக்கு அதுல. ஏன்னா குறுகிய காலத்திலே என்ன செஞ்சாங்கன்னா பெரிய ஒரு மாற்றத்தை சவுதியில கொண்டு வந்து சவுதி ஆட்சியை நிலைநாட்டினாங்க. அங்க தர்காவை இல்லாம ஆக்குனாங்க. இன்னைக்கு வரைக்குமே தர்கா நீங்க என்ன செய்ய முடியாது, வெளிப்படையா கொண்டே வர முடியாது.